இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மத சார்பற்ற ஜனநாயகம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்கன்னா, மத சிறுபான்மை உள்ளவர்களை பாதுகாப்பு அவசியம் அப்படின்னாங்க. பட் பாதுகாப்பது அவசியம் எல்லாம் அவருடைய எண்ணங்கள் செயல்படுறது அவசியம் என்னன்னு பெரும்பான்மை மக்களின் உரிமைகளை பறிக்கக்கூடாதுன்றது ஒரு அடிப்படையான விஷயம். பட் காலங்காலமாக இது வந்து புறக்கணிக்கப்படுவது இந்தியாவில் வந்து ஒரு வாடிக்கையான விஷயம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா ஹலால் சர்டிஃபிகேட். ஒரு மதத்திற்கு உட்பட்ட அவங்க சம்பிரதாயத்துக்கு உட்பட்ட ஒரு செயலை வந்து பெரும்பான்மை மக்கள் மேல் திணிக்க முற்படுவது தான் இங்கே பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்குது. பல இடங்கள்ல இது தொடர்பாக பல கண்டனங்கள் இருக்குன்னா பல பல்வேறு விஷயங்கள் இருக்கு. ஏன்னா வந்து உணவு பொருட்கள் ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஒரு மதத்தின் சர்டிஃபிகேட் மட்டும்தான் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கணும்னு என்று கட்டாயப்படுத்துதல் இங்கே வந்து சமீப காலமாக வாடிக்கையாக இருக்குது. அது சில அரசியலும் துணை போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வந்து புது புது விஷயமா வந்து ஒரு ஏர் இந்தியா வந்து இன்னைக்கு வந்து வரவேற்கிறது ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து முஸ்லீம்கள் அல்லாத பிற மதத்தினருக்கு ஹலால் உணவை கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இந்துக்களுக்கு சைவம் சைவ உணவுகள் உண்டு, மாமிசம் சாப்பிடணும் உண்டு, எல்லாம் உண்டு. சீக்கியர்களுக்கும் அதே உண்டு, பௌத்தர்களுக்கும் அதே உண்டு, ஜைனர்களுக்கும் அது உண்டு, ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு மத வழிபாடு உண்டு. அவங்களுக்கு ஏன் அந்த ஹலால் உணவை திருப்பி கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு ஹலால் உணவு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு இது பண்ணியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப ஒரு நல்ல ஒரு செய்தியாக நான் இதை பார்க்கிறேன். வரவேற்கப்பட வேண்டிய செய்தி. ஹலால் என்ற முறையில வந்து உணவை வந்து து ஹலால் அப்படிங்கிறதுல வந்து உணவை துப்பி கொடுப்பது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார்கள். அப்ப நீங்க ஒரு விஷயத்தை பாருங்க, இவ்வளவு நாள் விமானத்துல பயணிக்கக்கூடிய இந்துக்கள் ஒரு ஆள் எச்சில் துப்பின உணவை சாப்பிட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏன் ஏற்பட வேண்டும்? ஏன் அவர்கள் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறார்கள், கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், திணித்திருக்கிறார்கள் தானே நம்ம இதை எடுத்துக்க முடியும்.
ஏன்னா இங்கே சில கேள்வி உண்டு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து என் தட்டில் என்ன உணவு இருக்கணும்னு நான் முடிவு செய்ய வேண்டும் என்று உரிமை குரல் கொடுத்தவர்களாம் இவர்கள் தான்.
ஆஹ் நான் முடிவு செய்ய வேண்டும்ங்கிற கோரிக்கை எழுந்தது. இவங்க தானே உரிமை குரல் கொடுத்தாங்க. அப்ப விமானத்துல பயணிக்கக்கூடிய பயணிகள் இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடுறவர்களாக இருந்தால், அசைவ உணவு சாப்பிடுறவர்களாக இருந்தால், என் தட்டில் என்ன இருக்கு, என்ன உணவு நான் சாப்பிட வேண்டும் என்பதற்கான உரிமை கோருவதற்கு முடியாதவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதானே நம்ம பார்க்கணும். அப்ப நீ வந்து ஒரு மத சடங்கு, ஒரு மத விஷயத்தை நீ தேவையே இல்லாம நீ வந்து நீ வந்து இந்துக்கள் மீது நீ இதை வந்து திணித்திருக்கிறார்கள் இவ்வளவு நாட்கள். இன்னைக்கு மோடி அரசாங்கம் இந்த ஒரு நல்ல விஷயத்தை இன்னைக்கு செய்திருக்கிறார்கள். இதுல இதை மட்டும் கிடையாது, இதுல இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப தொழில் தொழில்துறையினர் தொழில் புரிவோர்களுக்கு நான் வந்து எதிரி இல்லை அப்படின்னு ஒருத்தர் பேசினார். ஆனா அதே நேரத்துல மோனோபாலியாக இருப்பவங்களை தான் நான் எதிரி அப்படின்னார். யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ராகுல். இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, இந்த ஹலால் என்ன பண்ணுது? ஹலால்ங்கிறது யார் சர்டிஃபிகேட் பண்ண முடியும்? இன்னைக்கு ஹலால்ங்கிறத துலுக்கன் தான் சர்டிஃபிகேட் பண்ண முடியும். அப்ப அந்த மொத்த அந்த நான் வெஜிடேரியன் அப்படிங்கக்கூடிய அசைவ உணவு தயாரிக்கக்கூடியது, அந்த அதுக்கான மீட் வெட்டுறது, அதுக்கான அசைவங்களை இது பண்றது, மொத்த தொழிலும் இப்ப யார் மோனோபொலியாக இருக்க போகிறார்கள்? அதுல துருக்கர்கள் தான் மோனோபொலியாக.
அவர்கள் தான்.
அப்ப அப்படி நீ ஒரு மதத்துக்கே இன்னைக்கு மோனோபொலியாக இருக்கிறீரே, அப்ப நீ இது வரைக்கும் ஏன் அதை பத்தி பேசல? அப்ப இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு மதமே வந்து ஒரு தொழிலை முழுவதுமாக மோனோபொலியாக ஆவதை தடுத்தவர் பிரதமர் மோடி. அப்ப இவர் வந்து மகாராஷ்டிரா தேர்தலில் போயிட்டு மோடிக்காக ஓட்டு கேட்கணும் நியாயமா? ஏன்னா ஒரு மோனோபோலியை எதிர்க்கிறாருன்னா இப்ப இன்னைக்கு மோனோபோலி ஒளிஞ்சிருக்கே, அப்ப நீ அதை வரவேற்கணுமா வேணாமா? வரவேற்று நீ இது பண்ணணுமா வேண்டாமா? ஆனா இது வந்து ஒரு திட்டமிட்ட அந்த ஹலால் அப்படிங்கக்கூடியது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு சதியாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த ஒரு மொத்த அந்த தொழிலை ஆக்கிரமிக்க வேண்டும், கையில் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஹலால்ங்கிற ஒரு விஷயத்தை அவங்க கொண்டு வந்தது. இன்னைக்கு அசைவ உணவு மட்டும் இது எந்த அளவுக்கு இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, அசைவ உணவு மட்டும் கிடையாது, இன்னைக்கு இருக்கக்கூடிய சல் சைவ உணவுலையும் கூட இந்த ஹலால் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இன்றைக்கு வருகிறது. அப்ப நம் ஏற்கனவே நம்ம ஆஹ் தினமலர் ஆசிரியர் அவர்கள் நம்ம Shree TV ஆண்டு விழால கேட்ட விஷயம்தான், எவ்வளோ தூரத்துக்கு நீங்க சகிச்சுக்க போறீங்க, இந்த சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளோ தூரம் இருக்க போகிறது அப்படின்னு அவர் கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கான ஒரு பதிலாகத்தான் நான் இதை நான் பார்க்கிறேன். இனியும் ஒரு மதத்தினுடைய சடங்கு, ஒரு மதத்திற்கான முறையில சமைக்கப்பட்ட உணவை அர்த்தமற்று தேவையே இல்லாமல் இன்னொருத்தனும் அதை சாப்பிடணுங்கக்கூடிய அந்த திணிப்பு இன்னைக்கு நீக்கப்பட்டிருக்கிறது. இது இந்துக்களுக்கு மேலப்பட்டது, இந்துக்களுக்கு மேல மட்டும் கிடையாது, சீக்கியர்களுக்கு மேல திணிக்கப்பட்டது, ஜைனர்கள் மேல திணிக்கப்பட்டது. அவங்களுக்கு இன்னைக்கு அது நீக்கி இருக்கிறது, அதுல இருந்து அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது விடுதலை அப்படின்னு தான் இதை நாம் பார்க்கணும். ஏற்கனவே நீங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, இது மதச்சார்பற்ற அரசு அப்படின்னு தானே எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இந்த ஹலால் உணவு முறை அப்படிங்கிறது ஒரு மதச்சார்பின்மை இல்லையா? அது உங்களுடைய மதச்சார்ப மதச்சார்பின்மைக்கு எதிராக இல்லையா இப்ப இந்த மெத்தட் அப்படிங்கிறது? ஏன்னா இது மதத்தை சார்ந்தது தானே. இப்ப ஹலால்ங்கிறதும் இல்லை அந்த ஹலால் முறையில ஓதுறேங்கிறதும் துப்பை தருவோம் அப்படிங்கிறதும் அது உங்களுடைய முறை. அது உங்களுக்கு வேணா நீங்க அதை சகிச்சுட்டு சாப்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு அது ஆஹ் உங்களுடைய அல்லாவினுடைய பிரசாதமாக இருந்தால் நீங்க அதை சாப்பிடுங்கன்றேன். எனக்கு அது அல்லாவினுடைய பிர எனக்கு இல்லையே, என்னுடைய சிவனுடைய பிரசாதத்தை தான் நான் சாப்பிடணும். நான் எதுக்கு அல்லாவினுடைய பிரசாதத்தை சாப்பிடணும்? கேள்வி வருதா இல்லையா? இப்ப நீங்க சாப்பிடுவீங்களா? சிவனுக்கு படைத்தேன் நான் இது சாப்பிடு அப்படின்னா கிறிஸ்தவன் சாப்பிடுவானா, துர்க்கன் சாப்பிடுவானா, யார் சாப்பிடுவாங்க? சாப்பிட மாட்டீங்கல்ல. அப்ப அதே ஒரு சுதந்திரம் எனக்கும் தேவையில்லையா? அப்ப இந்த மாதிரியான ஒரு சுதந்திரம் மறுக்கப்பட்டது. அந்த சுதந்திரம் இன்று மீண்டும் இந்துக்களுக்கு இன்னைக்கு கிடைத்திருக்கிறது. இது மிகவும் வந்து வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இன்னைக்கு வந்து முதல்ல இது வந்து ஏர் இந்தியால இன்னைக்கு பண்ணியிருக்காங்க, அரசாங்கம் இதை பண்ணிருக்கு. இது எல்லா இடத்துலையும் இது வந்து வரணும். இந்த ஹலால் முறை என்பது, இந்த ஹலால் சர்டிபிகேட் என்பது ஒழிக்கப்பட வேண்டும். உனக்கு வேணும்னா நீ பண்ணிக்கோ, இது ஏன் விஷயத்துல நீ தலையிடாத, என்னுடைய உணவு முறையில தலையிடுவதற்கு நீ யார்?
அது என்ன குளோபலாக நீ இந்த ஹலால்னு ஒரு ஒருத்தனா நீ மோனோபோலியா நீ வந்து இன்னைக்கு வந்து எல்லா தொழிலும் ஆக்கிரமிப்பதற்காக இதை செய்வதற்கு நீ யார் அப்படிங்கக்கூடிய கேள்வி நமக்கு எழுகிறது. அதனால இந்த ஹலால் முறை இணை முறை என்பது முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. இது வந்து மொத்த தொழில்களை, ஏன்னா இது ஏதோ ஒரு உணவோடு இது வந்து நிற்க போவதும் கிடையாது. இது மொத்த தொழிலுக்குமே மோனோபோலியாக ஆக்கி இன்னைக்கு வந்து இந்துக்களை வந்து ஒழிப்பதற்கான ஒரு சதியின் அங்கம் தான் இந்த ஹலால் என்பதை நம்ம பார்க்கணும். அதனால இன்னைக்கு ஏர் இந்தியாவினுடைய இந்த செயல் வரவேற்கப்பட வேண்டியது. இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் இந்துக்களை இந்த மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான ஒரு விஷயத்திலிருந்து விடுவித்திருக்கிறார். இந்துக்களுக்கு இன்னைக்கு ஒரு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு விமானத்துல போகக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு அப்பாடா நம்ம இந்து சாப்பாட்டை நம்ம சாப்பிட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு திருப்தியை இன்னைக்கு கொடுத்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்க வேண்டும்.